பொங்கலை ஒட்டி சென்னையில் உள்ள பேருந்து நிலையங்களில் இரவிலும் கூட்டம் அலைமோதியதால் பேருந்துக்கு வெகுநேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாக பயணிகள் குற்றம் சாட்டினர். பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு சென்னையில் வசிக்கும் மக்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வருகின்றனர். இரண்டாவது நாளாக நேற்று ஆயிரத்து தொள்ளாயிரம் சிறப்பு பேருந்துகளுடன் தினசரி இயக்கப்படும் இரண்டாயிரத்து நூறு பேருந்துகள் என மொத்தம் நான்காயிரம் பேருந்துகள் சென்னையில் இருந்து இயக்கப்பட்டன. கோயம்பேட்டில் மாலையில் இருந்து நேரம் செல்ல செல்ல இரவில் கூட்டம் அதிகரித்தது. இதனால் பேருந்து கிடைக்காமல் பல மணி நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டதாக பயணிகள் தெரிவித்தனர்.
முன்னோட இந்த வாட்டி வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா இந்த வாட்டி வந்து அங்கங்கே வந்து பேருந்து நிலையம் போட்டிருக்கிறதால கொஞ்சம் சிரமம் இல்லாமல் மக்கள் வந்து நல்லா பயணிக்கக்கூடிய வசதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கோயம்பேடு அப்புறம் புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிற கிளாம்பாக்கம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குண்ணா. கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க எதிர்பார்த்தத ரொம்ப அதிகமாக இருக்குது. எதிர்பார்த்தத விட கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குண்ணா. அதிகமாக பஸ் விட்டால் நல்லாயிருக்கும். அது வர பஸ்ஸெல்லாம் என்ட்ரன்ஸ்லேயே ஃபுல்லாகிடுது. எங்களால் என் ஃபேமிலியில் ஏற முடியல. பேச்சுலர்னா பரவாயில்ல, ஏறி போயிடலாம்.
வர்ற பஸ்ஸில் இங்கே யாருமே ஏற முடியாது சார். கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரம், ரெண்டு கிலோமீட்டர் தூரம் அவுட்டரில் போய் ஏறிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் ஃபேமிலியோடு போகிறாங்க. ரெண்டு பேரும் போய் அங்கே சீட்டு பிடிச்சிட்டு வந்து தான் ஃபேமிலியோடு இங்கே போகிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் அதெல்லாம் க கணக்கு இல்லை, ரொம்ப பேர் இருக்கிறாங்க. இங்கே படுத்து தூங்கிட்டு காலையில் போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கெல்லாம் நிறைய.
தாம்பரம் சானிட்டோரியத்தில் உள்ள அண்ணா பேருந்து நிலையத்திலும் எதிர்பார்க்காத அளவிற்கு பயணிகள் குவிந்ததால் பேருந்து கிடைக்காத நிலை ஏற்பட்டது. பேருந்துகள் உள்ளே வரும்போதே இருக்கைகளை பிடிக்க போட்டி ஏற்பட்டது. இதனால் பெண்கள், முதியோர், சிறுவர்கள் பேருந்துகளில் ஏற முடியாமல் தவிப்பிற்கு ஆளாகினர். புதிதாக திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பயணிகள் அதிக அளவில் குவிந்தனர். முன்பதிவு செய்யப்பட்ட அரசு விரைவு பேருந்துகள் மட்டுமே கிளாம்பாக்கத்தில் இருந்து இயக்கப்படும் என கூறப்பட்டிருந்தாலும் முன்பதிவு செய்யாதவர்களுக்கும் பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறையினர் தெரிவித்தனர்.
அன்ரிசர்வ்டு பண்ண மக்களுக்கும் அரேஞ்ச் பண்ணுறோம். அங்கேருந்து வர பேருந்துகளும் ஏறிக்கிறாங்க. இங்கேருந்து பேருந்துகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் போயிட்டு தான் இருக்காங்க.
நான் திருச்சி போகிறேன். இங்கே க்ரௌடு இப்போ நீ ஜாஸ்தியாக தான் இருக்குது. அன்ரிசர்வ்டு தான். நேற்றை விட இன்றைக்கி பஸ்ஸு ஃப்ரீக்வன்சிஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் கம்பேரிங் டு க்ரௌடு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நான் எங்கள் ஆஃபீஸ் வண்டலூர் தான், சொந்த ஊர் திருவண்ணாமலைக்கு போயிட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் கோயம்பேடு போனோம்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒன் மணி ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணும். இப்போ இது கொஞ்சம் கிளாம்பாக்கம் இருக்குது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. எங்களுக்கு இங்கே மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
பூவிருந்தவல்லி சிறப்பு பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சிவசங்கர், கடந்த ஆண்டை காட்டிலும் ஒரு லட்சம் பேர் கூடுதலாக அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்துள்ளதாக தெரிவித்தார். இன்றுடன் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் நிறைவடைய உள்ள நிலையில் முன்பதிவு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அமைச்சர் தெரிவித்தார். எழும்பூர் ரயில் நிலையத்திலும் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. முன்பதிவில்லாத பெட்டிகளில் பயணிக்க கடும் போட்டி நிலவியது. கூட்டத்தை கட்டுப்படுத்தும் பணிகளில் ரயில்வே போலீசார் ஈடுபட்டனர். சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் இருந்து தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, கோவை, சேலம் பகுதிகளுக்கு செல்லும் விமானங்களிலும் பயணிகள் கூட்டம் அதிகமாக இருந்தது. கட்டணம் அதிகமாக இருந்தும் அதை பொருட்படுத்தாமல் ஏராளமானோர் விமானங்களில் பயணம் மேற்கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.